Hey guys, இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த இடத்துல நம்ம வந்து ஃபாண்ட் வைக்கலாம். ஃபாண்ட்டுன்னு நான் சொல்கிறது ஐக்கான் வைக்கலாம். ஸோ டிஃப்ரெண்ட்டாக வந்து டவுன்லோட் பட்டன்லாம் நீங்கள் பார்ப்பீங்க, ஒரு டவுன்லோட் ஏரோ மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும், இல்லைனா டிஃப்ரெண்ட்டான ஏதாச்சும் ஒரு சிம்பிள் இருக்கும் கரெக்டாக. ஸோ இந்த மாதிரி சிம்பிள்ஸை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ சிம்பிள் தான், ஓகேவா? சிம்பிளாக இப்போ வந்து கூகுளில் போயிட்டு நீங்கள் வந்து ஃபாண்ட் ஆவ்சம் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணணும். உப்ஸ், ஃபாண்ட் ஆவ்சம் அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து இதில் வந்து கெட் ஸ்டார்டட் அப்படிங்கிற இந்த லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதெல்லாம் நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போது இதில் வந்து ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க கரெக்டாக. இந்த லிங்க்கை ஜஸ்ட் நீங்கள் காப்பி பண்ணி கொண்டு போயிட்டு இந்த லிங்க்கில் பேஸ்ட் பண்ணுறோம், அவ்வளோதான், சிம்பிள். ஸோ இந்த ஜாப் நமக்கு முடிஞ்சிருச்சு. ஓகே, நான் கரெக்டாக காப்பி பண்ணலன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக காப்பி பண்ணுங்கள். இந்த இடத்துல காப்பி பட்டன் இருக்குது. ஓகே, ஸோ ஃபுல்லாக அப்படி காப்பி பண்ணிட்டு போய் பேஸ்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் இதில் ஐகான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெனு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து ஏகப்பட்ட ஐகான்ஸ் இருக்கும். ஓகேவா? நீங்கள் என்ன ஐகான்ஸ் வேணால் யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போது மேபி நீங்கள் என்ன ஐகான் வேணால் யூஸ் பண்ணலாம், இல்லை நீங்கள் வேணால் சர்ச் கூட பண்ணலாம். உங்களுக்கு என்ன மாதிரி ஐகான்ஸ் வேணும், இல்லை எதை பேஸ் பண்ணி வேண்டும், அந்த மாதிரி வந்து நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செலக்ட் பண்ணலாம். இப்போ நான் இந்த ஐக்கானை கிளிக் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா இப்போ உங்களுக்கு இன்னொரு பேஜ் ஒன்று லோட் ஆகும். ஸோ வெயிட் பண்ணலாம் லோட் ஆகிற வரைக்கும். ஸோ இப்படி லோட் ஆன அப்புறம் இதில் வந்து ஸ்டார்ட் யூஸிங் this icon அப்படின்னு இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். இப்படி ஒரு லிங்க் கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த லிங்க்கை காப்பி பண்ணிக்கோங்க. இந்த ஒரு லிங்க் கிடையாது, இது ஜஸ்ட் ஒரு கோடு தான். ஓகேவா? இந்த கோடை காப்பி பண்ணிவிட்டு இப்போ நான் ஜஸ்ட் வந்து இந்த F1க்குள்ளே இதை வச்சுட்டு சேவ் பண்ணுறேன். சேவ் பண்ணிட்டு இப்போ நான் அதில் போய் பார்த்தேன் அப்படின்னா எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஐக்கான் வந்திருக்கு. இப்போ ஏன் எனக்கு இது வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இப்போ நான் இதை வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்க்கலாம் என்ன ப்ராப்ளம் அப்படின்ட்டு. ஸோ டிவ்வில் H1 பார்த்தீங்கன்னா அதோட வித்து வந்து சின்னதாக இருக்குது. ஸோ அதோட வித்தை வந்து நான் ஒரு 400 பிக்சல்ஸ் சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ கரெக்டாக வருது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இந்த ஐக்கானை யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ இது ஒயிட் கலரில் வர்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா H1க்கு நம்ம வந்து என்ன கொடுத்துருக்கோம், ஒயிட் கலர் கொடுத்துருக்கோம். இப்போ எனக்கு வந்து வேறு கலர் வேணும் அப்படின்னா நான் இந்த ஐயை செலக்ட் பண்ணிவிட்டு இது உள்ளே வந்து கலர் அப்படின்னு கொடுத்து, ஓப்ஸ், இதெல்லாம் நான் கலர் அப்படின்னு கொடுத்து நான் வந்து வேறு ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் கொடுக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு ப்ளூ அப்படின்னு கொடுத்தேன் அப்படின்னா இது பார்த்திங்கன்னா ப்ளூவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த ஃபாண்ட் ஆசம் வச்சு நீங்கள் வந்து ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட்டான ஐக்கான்ஸை உங்கள் கம்ப்யூட்டரில் நீங்கள் வந்து உங்கள் வெப்சைட்டில் யூஸ் பண்ணலாம். ஸோ யூஸ் பண்ணுற ப்ராசஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிம்பிள் தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறையா டிஃப்ரெண்ட்டான ஐக்கான்ஸ் இருக்குது, ஓகேவா? ஸோ இது யூஸ் பண்ணுறதும் உங்களுக்கு வந்து சிம்பிள். இந்த மாதிரி பே, ஸோ இப்படி வந்து உங்களுக்கு உங்கள் வெப்சைட்டுக்கு என்னென்ன மாதிரிலாம் வேணுமோ எல்லா மாதிரி ஐக்கான்ஸும் இதில் இருக்கும். டவுன்லோட் பண்ணுற மாதிரி, அப்லோட் பண்ணுற மாதிரி, ஸோ இது மாதிரி சின்ன சின்ன மூவ் பண்ணுற மாதிரி, இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ தான். இது எதுக்குமே நீங்கள் வந்து பே பண்ணுங்கிற அவசியமே கிடையாது, ஓகேவா? ஸோ நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம நிறைய வெப்சைட்ஸ் டிசைன் பண்ணுவோம். ஸோ அப்போது இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக நிறைய ஐக்கான்ஸை க்ரியேட் பண்ணி, அதாவது நிறைய ஐக்கான்ஸை யூஸ் பண்ணி, ஸ்பெசிஃபிக்கான ஐக்கான்ஸை யூஸ் பண்ணி நம்ம நிறையா விஷயங்களை பண்ணுவோம். ஸோ இது மாதிரி டேஷ்போர்டு, சார்ட்ஸு, டிக்கு, ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்களை யூஸ் பண்ணுவோம். இதை யூசர் லாகின் அந்த மாதிரி நிறையா வச்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம பண்ணது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு பேசிக்கான வெப்சைட், ஓகேவா? ஜஸ்ட்டு உங்களுக்கு வந்து ஒரு பேசிக்காக இந்த மாதிரி மார்ஜின் டாப்பு, இந்த பேக்ரவுண்டு, இதெல்லாம் நீங்கள் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறதுக்காக ரொம்ப பேசிக்காக பண்ணது. நம்ம அடுத்து வந்து ஒரு ரியல் டைம் ஒரு நல்ல வெப்சைட் பண்ணலாம். ஸோ அது என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
Audio Jungle.